வணக்கம். Makkal Sattam News. Salem கிழக்கு மாவட்ட திமுக பனமரத்துப்பட்டி ஒன்றியம் மல்லூர் பேரூராட்சியில் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் மூலம் மாற்றுக் கட்சியிலிருந்து திமுகவில் இணையும் விழா மல்லூர் பேரூராட்சி துணை சேர்மன் வேங்கை ஐயனார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு தலைமையிலும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் முன்னிலையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து திமுக கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். உடன் நாடாளுமன்ற உறுப்பினர் டி எம் செல்வகணபதி, மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம், திமுக கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் பாரப்பட்டி சுரேஷ்குமார், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் டாக்டர் தருண், பனமரத்துப்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் உமாசங்கர் ஆகியோர் உடனிருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வேங்கை ஐயனார் சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்வில் தேர்தல் பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள், மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.